மீதியாக சொல்லல உலகத்தை பிரித்தார்கள் அவங்களுடைய வாழ்க்கையில உலகியல் ரீதியான நடைமுறையில அடக்க வேண்டியது இல்ல ஆனா சल्लाहु ஸல்லாஹு அலைஹி என்னன்னு சொன்னா சையிதுனா சல்மான் அல் ஃபாரிஸி রাদিয়াল্লাহு அன்ஹு சொல்வார்கள் அருமை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் எங்களுக்கு எல்லாவற்றையும் கற்று தந்தார்கள் ஹத்த அல் ஹிரா பைதுல் கனாப் எப்படி உட்கார்றிறது என்பது உட்படனு சொன்னாங்க அதerkுண்டால் আদவ்களை சொன்னார்கள் ஹதீசிலே ரொம்ப தெளிவாக இருக்கிறது ஒருவர் கதா சுய சுயதேவைகளை நிறைவேற்றுவதற்காக மனஜலம் கழிப்பதற்காக சென்றால் மறைவாக இருக்க வேண்டும் ஒவ்வொன்றுக்கும் அதீஷனுடைய வாக்கியம் தெளிவாக இருக்கிறது அதற்குள்ள பொருத்தமாக இடமாக பார்த்து செல்ல வேண்டும் தடுக்கப்பட்ட இடங்களை வேண்டும் வேண்டும்ருல்லா அல்லா ரசூல் தொடர்பான பொருள்களை உள்ளே கொண்டு செல்லக்கூடாது ஒவ்வொன்றையும் ஹதீஸ் தெளிவாக சொல்கிறது தடுக்கப்பட்ட இடங்களை தவிர்க்க வேண்டும் இருக்கக்கூடிய தண்ணீரிலோ அதே போல ஒரு மரத்தின் அடியிலோ நிழல் தரக்கூடிய ஒரு பொருளிலோ நடைபாதையிலோ மரஜலம் கழிக்க பொழுது உள்ளே வைத்து செல்ல வேண்டும் எடுதுகாலை பூமியோடு நெருக்கமாக ஆகின்ற வரை ஆடைகளை அதற்கு முன்னாலேயே விடக்கூடாது சின்ன விஷயங்கள் என்று கருதக்கூடிய உலகத்திலே அது பெரிதாக கருதப்படாத இந்த விஷயங்களிலே கூட கண்மணி முகமது செல்லம் தெளிவான வழிகாட்டுதலை சொன்னார் அல்லா எது பூமியோடு நெருக்கமாக ஆகின்ற வரை அவருடைய ஆடையை உயர்த்தி விடக்கூடாது உயர்த்திவிடக்கூடாது அதமுல் பாரிஹா கபிலாவை முன்னோக்கவோ பின்னோக்கவோ கூடாது கபிலாவை முன்னோக்கூடாது அதை போல பின்னோக்கவும் கூடாது அதமுல் பௌலி வாக்கிஃபன் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க கூடாது ரொம்ப நிர்பந்தமான நிலைக்கு அதை பார்க்க அனுமதித்திருக்கிறது அதமுல் போலி ஃபாக்டிவன் பொதுவாக நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கக்கூடாது அதமும் அஸ்துதக்கரிவில் யமீன் வலது கையால் அந்த சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த அவயவங்களை எல்லாம் வலது கை கொண்டு நாம் பயன்படுத்தக்கூடாது அதமுல் இஸ்தின் ஜாய்பில் யும்னா வலக்கையை கொண்டு சுத்தம் செய்வதற்கும் பயன்படுத்தக்கூடாது சுருந்தாசன் ஒழுக்கம் சொல்கிறார் அல் ஈதார் ஒற்றைப்படையாக கற்களை கொண்டு சுத்தம் செய்கிறீர்களா அல்லது சுத்தம் செய்வதற்காக உள்ள பொருள்களை கொண்டு சுத்தம் செய்கிறீர்களா அதை ஒற்றைப்படையாக ஆக்குங்கள் எப்பொழுது தெளிவாக சுத்தமானதோ அதுவரை சுத்தம் செய்யுங்கள் அதற்கு பிறகு அது இரட்டை படைகளை முடிந்தால் ஒற்றைப்படையாக ஆக்குங்கள் அதமுல் கலாமி அஹதா அங்கே இருக்கும் பொழுது யார்டையும் பேசாதீங்க வருது எம் குத் எம் குத் அல்லாஹால கடுமையாக கோவிக்கிறான் கடுமையாக கோவிக்கிறான் சரீதானந்த ஹரீதுக்கு விளக்கம் சொல்வார் அல்லாஹுடைய ரொம்ப கோபத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு செயல் அங்கே உட்கார்ந்து யாரிடத்திலையும் பேசக்கூடாது யார்டையும் வெளியில பேசலாம் செல்போனை உள்ளே மாட்டி வச்சிருக்கிறாங்க அங்க அங்கேதான் போன் வந்து அங்கேயும் எடுத்தாங்க பெருமக்களே அது அருமை முகமது ரசூல்லாம் கற்றுத்தந்த நடைமுறை அல்ல அங்கே உட்கார்ந்து நீங்கள் பேசி கொண்டிருக்க கூடாது அதே கலா ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கக்கூடாது தேவையில்லாமல்

அதனுடைய அசராத்துகள் கையிலே இருக்குமானால் கையையும் சுத்தப்படுத்த வேண்டும் மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஒழுக்கம் அதே போல வெளியிலே வரும்பொழுது காலை வெளியிலே எடுத்து வைத்து நீங்கள் வர வேண்டும் உஃப்ரானுக்கு அலமது இல்லா இந்த வார்த்தையை சொல்லி கொண்டு வர வேண்டும் இப்படி அது சம்பந்தப்பட்ட அது தொடர்பான அந்த ஒழுக்கங்களையும் மார்க்கம் அந்த அளவிற்கு சொல்லி காண்பிக்கிறார் பெருமக்களே உலகியல் ரீதியான காரியங்களை சலுதாசம் அவர்கள் துன்யாவையும் தீனாக்கினார்கள் நம்முடைய ஆதாத்துகளையும் இபாதத்தாக மாற்றினார்கள் நம்முடைய பழக்கங்களையும் கூட இபாதத்தாக மாற்றினார்கள் தவிர துன்யா என்று பிரிக்க வேண்டியதில்லை காலகட்டத்தினுடைய